ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் GK electrical Gopi. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாஃப்ட்னர் சாஃப்ட்னர் தான் வந்து இந்த பில்டிங்க்கு வந்து மாட்ட போகிறோம். அதுக்கு வந்து பைப் லைன் வந்து எப்படி போடுறோம் அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். போட்டுட்டு உங்களுக்கு வந்து எப்படி கனெக்ஷன் போட்டிருக்கோம், என்னென்ன பண்ணியிருக்கோம், எதுக்கு அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாஃப்ட்னர் பைப் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு போய் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம மோட்டர் லைன் வந்து நம்ம கீழேருந்து வர்ற மோட்டர் லைன் இதுதான். இப்போ இதில் வந்து என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோட்ரு வர கீழேருந்து வர்றதுக்கு முன்னாடியே ஒரு டீயை போட்டோம். அந்த டீயை போட்டு நம்ம ஒரு கேட் வால் வச்சுட்டோம் அதுக்கு பக்கத்தில். அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது எதுக்குன்னா, இதுக்கு ஒரு ஏர் வால்வ் வருது. அந்த ஏர் வால்வ் வந்து இதில் போட்டு விட்டோம்னா மோட்ரு வந்து ஏர் வாங்காமல் தண்ணி வந்து இவ்வளோ தூரம் உங்களுக்கு உள்ளே போகுது இல்லைங்க, அதனால் ஏர்லாம் வந்து இதில் ரிலீஸ் ஆகி உள்ளே போகும் தண்ணி. அப்புறம் நேர் வந்து இங்கே ஒரு ஃபில்டர் வச்சுருக்கோம். இந்த ஃபில்டர் வழியாக ஃபில்டர் ஆகி தண்ணி மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைப் வழியாக உள்ளே போகும். இது வழியாக போய் நம்ம மேலே இந்த இந்த ஃபில்டருக்கு வந்து இன்லெட் இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று இதில் எழுதியிருக்கும். நம்ம இதில் தான் கொடுக்கணும் உங்களுக்கு. இதில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவுட்லெட் இதில் தான் வரும். இந்த நேரம் அவுட்னு எழுதியிருக்கு, தெரியுதான்னு தெரியல. ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா அவுட் இதுதான். இப்போ இதிலிருந்து அவுட்லெட் எடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, நேர் வந்து யூனியன் வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்த யூனியனில் எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக இந்த சாஃப்ட்னர் நாளைக்கு உள்ளே வந்து உப்பு ரொம்ப சால்ட்டெல்லாம் எடுக்கலை அப்படிங்கும்போது என்ன பண்ணுறோம்னா, இது தனியாக எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கிறக்கோசரம் தான் இந்த யூனியன் போட்டிருக்கோம். அதுக்கடுத்து ஒரு கேட் வால் வச்சுருக்கோம். இது வந்து நம்ம அடைக்கிறது ஆன் பண்ணுறது அதுக்கு தான். அது எதுக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம் ஒரு நிமிஷம். நம்ம வந்து மறுபடியும் என்ன பண்ணுறோம்னா நம்ம மேலே டேங்க் லைனுக்கு போயிடுது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த கேட் வால் பற்றி பார்ப்போம். கேட் வால் வந்து மொத்தம் மூணு கேட் வால் வச்சுருக்கோம். வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒன்று இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா இந்த சென்டரில் மோட்டர் லைன் வந்து கீழேருந்து மேலே வருது. அதில் அதுக்கு முன்னாடியே டீ போட்டிருக்கோம். சென்டரில் ஒரு கேட் வால் பண்ணியிருக்கிறோம். அது எதுனா பைபாஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த கேட் வால்வு. ஓகேங்களா? நாம் இப்போ வந்து சப்போஸ் நம்மளுக்கு இதில் ஃபால்ட் இருக்குது, இப்போ சாஃப்ட்னர் வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நாம் என்ன பண்ணுறோம்னா இந்த கேட் வால்வு, ஓகேங்களா, இப்போ ஆஃப் பொசிஷனில் தான் இருக்குது. இதையும் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டாவது மோட்டர் தண்ணி வந்து உள்ளே போகுதுல்லங்க, இது இப்போ ஆஃப் பொசிஷனில் தான் இருக்குது. ஓகேங்களா? இதையும் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டோம் அப்படின்னு
மேல் டேங்க்கு தண்ணி போய்க்கும். ஓகேங்களா?
சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.